உதயநிதி அண்ணனுக்கு வந்து பிறந்த நாள். ஸோ உங்களோட
வெறும் கார் ரேஸ் மட்டுமே விளையாட்டுத்துறையில் இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இல்லை. ஸோ அதையே வந்து இங்கே நிறைய பேர் வந்து அவங்களோட பர்சனல் லைஃபோட வந்து
இது வந்து நிறைய கொண்டு வரணும். மறைமுகமாக இருக்கு ஹாக்கி, அதை கொண்டு வந்தால் நல்லா இருக்கும் என்னோட அபிப்பிராயம். எல்லாம் கிரிக்கெட் கிரிக்கெட் பண்ணுறதுனால
இர்ஃபான் பற்றி I just wanted to tell the name. சத்தியமாக அவர் எனக்கு பிடிக்காது. I tell you why. ரெண்டு விஷயம் அவர் பண்ணது ரொம்ப தப்பு. First general reveal.
ஐயா, உதயநிதி அண்ணனுக்கு வந்து பிறந்த நாள். ஸோ உங்களோட
என்னுடைய சார்பாகவும் எங்கள் எல்லாருடைய சார்பாகவும் அவருக்கு வாழ்த்துக்கள். அவர் நீண்ட நாட்களாக வாழணும். அதே நேரத்தில் அரசியலில் நல்ல செல்வாக்கோடு அடுத்த முதலமைச்சராக அமர்ந்து மக்களுக்கு சேவை செய்யணும். அதே நேரத்தில் அண்ணன் சொல்லிட்டு போன மாதிரி ஹாக்கியில் பாஸ்கர் என்ற ஒரு ஹாக்கி பிளேயரு அந்த காலத்தில் உலகச்சே ஒரு ரெக்கார்ட் பிரேக் பண்ணார் ஹாக்கியில். அந்த ரெக்கார்ட் பிரேக்கை மீண்டும் கொண்டு வரணும், இந்தியாவுக்கு முன்னுரிமை கொடுக்கணும். ஹாக்கியில் பாஸ்கர் ஆட்டம் பேர் எடுக்கணும். எம்ஜிஆர் காலத்தில் பாஸ்கருக்கு 80 லட்சம் ரூபாய்க்கு அந்த காலத்தில் வீடே கொடுத்தாரு ஹாக்கி பிளேயர் இருக்கிறதுல. அதே மாதிரி ஒவ்வொரு விளையாட்டு வீரர்களுக்கும் ஊக்கப்படுத்த வேண்டிய கடமை அண்ணனுக்கு உண்டு.
பிடிச்சிருந்துச்சி. Happy birthday to you. God bless you and do your best to all citizens.
அவர் வந்து நிறைய செய்யணும், விளையாட்டுத்துறையில் நிறைய செய்யணும், இன்னும் நிறைய செய்யணும். வாழ்க வளமுடன், நிறைய செய்யணும் அவர், அவ்வளோதான்.
விளையாட்டுத்துறையில இன்னும் கொஞ்சம் செஞ்சா நல்லா இருக்கும்னா எதை மேம்படுத்தினா நல்லா இருக்கும்?
இந்த கார் ரேஸு, வண்டி இதெல்லாம் பண்ணுறாங்க, அது நம்ம ஹாக்கி யாருமே பார்க்குறதில்ல, அதையும் கொஞ்சம் எடுத்து பண்ணணும் நிறையா.
எது? ஹாக்கி.
ஹாக்கி நிறைய எடுத்து பண்ணணும்.
ஹாக்கியை இன்னும் கொஞ்சம் மேலே எடுத்துட்டு போகணும்.
ஆமாம் ஆமாம், பெரிய விஷயம்.
பெரிய விஷயம், பெரிய விஷயம் ஐயா.
ஆமாம்
ஹாக்கியை இன்னும் கொஞ்சம் நல்லா மேம்படுத்தி எல்லா ஸ்போர்ட்ஸுக்கும் சப்போர்ட் பண்ணா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம், அதான் பண்ணணும். கரெக்ட்.
ஏன் பெரிய ஸ்போர்ட்ஸுக்கெல்லாம் வந்து பெரிய ஸ்பான்சர்ஸ்லாம் இல்லைன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அது நமக்கு தெரியும், அந்த அளவுக்கு நாலேஜ் இல்லை.
ஓகே,
பட் இது வந்து நிறைய கொண்டு வரணும். மறைமுகமாக இருக்குது ஹாக்கி, அதை கொண்டு வந்தால் நல்லா இருக்கும் என்னோட அபிப்பிராயம். எல்லாம் கிரிக்கெட் கிரிக்கெட் பண்ணுறதுனால ஹாக்கியை கொண்டு வரணும் கண்டிப்பாக.
ஹாக்கியை கொண்டு வரணும்னு நினைக்கிறீங்க.
ஆமாம்,
சரி, இப்போ வந்துட்டு அடுத்ததா வந்து எப்படியும் டெஃபினட்டாக சிஎம் ஆயிடுவாங்க.
கண்டிப்பாக.
ஆனோன்னா இந்த விஷயங்களை கொஞ்சம் மாத்தினா பெட்டரா இருக்கும், இதெல்லாம் கொஞ்சம் இருக்கு அப்படின்னா இப்போ நீங்க சொன்னது சூப்பரான பாயிண்ட் ஹாக்கி. அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு பார்வை இருக்கும்ல.
அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அதான் விளையாட்டுத்துறையிலையும் நிறைய அந்த சப்ஜெக்ட் மாதிரி கொண்டு வந்துடணும், அவ்வளோதான்.
விளையாட்டுத்துறையும் அப்படி ஒரு சப்ஜெக்ட் மாதிரி கொண்டு வந்துடணும்.
கொண்டு வந்துடணும். ஆமாம், அது நல்ல ஒரு ஸ்ட்ரென்த்தியான ஃபுட்டு எல்லாம் பக்காவாக பண்ணணும்.
ஓகே, இவரு ஓகே சிஎம் ஆனதுக்கு அப்புறம் அவரே விளையாட்டுத்துறை அமைச்சராகவும் இருக்கணும்னு நினைக்கிறீங்களா இல்லை வேண்டாம் அப்படின்னு?
கண்டிப்பாக கண்டிப்பாக. எல்லாமே ரெண்டு போஸ்டிங் இருக்கும், இவர் அந்த போஸ்டிங் தான் இன்னும் நல்லா இருக்கும்.
இவர் அந்த போஸ்டிங்ல இருந்தா இன்னும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஓகே ஐயா, நன்றி நன்றி ஐயா.
Thank you.
எனக்கு பர்சனலாக அவரை ரொம்ப பிடிக்கும்.
Okay,
Is a very smart young CM of our Tamil Nadu. So அவருக்கு ஹாப்பி ஹாப்பி பர்த்டே.
ஏதாவது விஷயத்தை தமிழ்நாட்டில் மாத்தணும்னா என்ன மாத்தணும்?
சார், இந்த எனக்கு ரொம்ப பிடிக்காத ஒரு விஷயம் நான் சொல்லவா? சமீபத்தில் ஒரு கான்ட்ரவர்சி போயிட்டு இருக்கு, லைக் இஃபான் பத்தி. I just wanted to tell the name. சத்தியமா அவர் எனக்கு பிடிக்காது. I tell you why. ரெண்டு விஷயம் அவர் பண்ணது ரொம்ப தப்பு. First gender reveal. அவர் யோசிக்கிறாரு, நான் என்னோட ஒய்ஃபை துபாயில் போய் ஜெண்டர் ரிவீல் பண்ணேன் அப்படின்ட்டு. நிறைய பேருக்கு டவுன் சவுத்தில் போனால் இன்னமும் பொம்பளை பிள்ளைங்க பிறக்கிறது பிடிக்கல. இவர் பண்றத அவங்க வீம்புக்குன்னு காசு எடுத்துட்டு போய் பண்ணிட்டு வந்தா என்ன ஆகும்? It is wrong, கரெக்டா? அதை ஏன் நீங்க இன்னும் என்கரேஜ் பண்றீங்க? அவரை அன்சப்ஸ்கிரைப் யாருமே பண்ணல, அப்ப என்ன விமனிசம் பேசுறீங்க? செகண்ட், ஒரு சின்ன பையன் அவன் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, நான் பண்ணது தப்பு, நான் இல்லைன்னுலாம் சொல்லல. ஆனா அவனை பத்தி பேசினப்போ எல்லாரும் சப்போர்ட் பண்ணீங்க. அதுக்கப்புறம் இன்ன வரைக்கும் யாருமே அதை பத்தி நம்ம பேசவே இல்லை. ஆனா அதே ஹாஸ்பிட்டல்ல போயிட்டு ஒரு அந்த ஐசியூல அவர் அதை கட் பண்ணியிருக்கார் இல்லையா? I don't want to mention what and all. அது தப்புன்னு சொல்லிட்டு அந்த டாக்டர் மேல ரிப்போர்ட் எடுத்தாங்க, அந்த ஹாஸ்பிட்டல் மேல ரிப்போர்ட் எடுத்தாங்க. அவரையே நீங்க இன்னும் அரெஸ்ட் பண்ணல. ஏன்னா சப்போர்ட் இருக்குன்னா அதை சப்போர்ட் பண்ணி மேலே இழுத்து விட்டதே எங்களை மாதிரி சப்ஸ்கிரைபர்ஸ் தான், லோக்கல் பீப்புள் தான். அவரே அவங்கள மதிக்கல. இப்ப எங்களுக்கு அகேன்ஸ்டா தான் அவர் பண்ணிட்டு இருக்காரு. எங்க மேலயும் தப்பு இருக்கு, கவர்மெண்ட் மேலயும் தப்பு இருக்குன்னு சொல்லுவேன். உதயநிதி அண்ணாக்கு என்னோட ஒரே request, do some action. Thank you.
ரெண்டே கேள்வி. ஒன்று வந்து இந்த யூடியூபர்லாம் போய் பெரிய பெரிய ஸ்டார்ஸ் அமைச்சர்கள்லாம் இன்டர்வியூ எடுத்ததுக்கு அப்புறம் அவங்க பெரிய ஆள் ஆயிட்டாங்க, அவங்களோட டைப் வச்சுட்டு தான் அப்படிலாம் பண்றாங்கன்னு நினைக்கிறேன்.
அப்படி நான் சப்போர்ட் அப்படி நான் சொல்லவே இல்லை. மேபி இது அவர் கவனத்துக்கு போகாம இருக்கலாம்.
இல்ல ஏதோ ஒரு இடத்துல சந்திச்சு பேசுறதுனால அவங்க நம்மளுக்கு ஃப்ரெண்ட் ஆயிடுறாங்க, நம்ம என்ன தப்பு வேணா பண்ணலாமா?
அப்படி நான் சொல்லவே மாட்டேன். ஏன்னா அவங்கள மாதிரி நிறைய பேர் அவங்க சமாளிக்கிறாங்க, அவங்கள பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அதனால அவரோட சப்போர்ட்ல தான் இவர் பண்ணிட்டு இருக்காங்களா எனக்கு தெரியாது. மேபி உதயாண்ணாவோட கவனத்துக்கு இது போகாம இருக்கலாம். ஸோ இந்த விஷயமா அது போச்சு, அவர் ஆக்ஷன் எடுத்தாருன்னா இந்த மாதிரி யூடியூபர்ஸ் வளர இந்த விஷயத்த வளராம பண்ணலாம்.
Happy birthday Udhayanidhi sir.
Happy birthday Udhayanidhi sir.
Okay, அவங்கள்ட்ட பிடிச்சது ஏதாவது ஒரு படங்கள் இல்லை வந்து தனிப்பட்ட முறையில் ஏதாவது ஒன்று பிடிக்கும்?
யூனிக் ஸ்டைலா இருக்கு.
யூனிக் அந்த ஹேர் ஸ்டைலா இல்ல
இல்ல, மத்த ஹீரோஸை தாண்டி அவங்க கொஞ்சம் யூனிக்கா இருக்காங்க.
யூனிக்கா இருக்காங்க. ஓகே,
ஹாப்பி பர்த்டே உதயநிதி அண்ணா.
ஓகே, ஏன் அவங்களை பிடிக்கும்? ஏதாவது படங்கள் அந்த மாதிரி ஏதாவது?
ரொம்ப சைலண்ட் டைப்பாக இருக்கும், நல்லா நடிச்சிருப்பார் அண்ணா.
ஓகே,
அவர் பேசலன்னா கூட அது ஆக்டிங்லேயே
பயங்கரமா இருக்கும். எந்த படங்கள் ஏதாவது ஒரு படம்?
நயன்தாராவோட ஒரு படம் பண்ணார்ல, அந்த படம்.
அந்த படம் ரொம்ப பிடிக்கும் எனக்கும்.
யா, அந்த சாங்ஸ் எல்லாம்.
அந்த படம் ரொம்ப பிடிக்கும்.
Happy birthday deputy CM.
பிறந்தநாள் வாழ்த்துக்கள் உதயநிதி ஐயா. அடுத்த சிஎம் ஆகிறதுக்கு என்னோட கங்க்ராச்சுலேஷன்ஸ்.
இந்த வணக்கம் சொல்றதுலயே வேற ஏதோ இருக்கிற மாதிரி.
இல்லை, எனக்கு பாசம் நிறைய அண்ணா மேல அக்கறையும் இருக்கு. அதனால அவரோட நல்ல செயல்கள்.
ஏன், எதனால? நடிச்ச படம் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
படிச்சு எனக்கு மாமன்னன் படம் ரொம்ப பிடிக்கும்.
விளையாட்டுத்துறை அமைச்சரா இருந்து இந்த மாமன்னன் வந்து ரொம்ப பிடிக்கும்.
அந்த படம் சூஸ் பண்ணதுக்கு thanks. நான் ரொம்ப அப்ரஸ் மக்களோட வாய்ஸை பத்தி பேசுறதுக்கு ரொம்ப நல்லது. Thanks. அது
இந்த தல அஜித் ஒண்ணு ஒரு படத்துல இல்ல சிரிச்சுட்டே இருப்பார், டக்குன்னு ஒரு ரியாக்ஷன் பின்னாடி பேக்ல வந்து பேசுறப்ப எனக்கு ஏன் அந்த அந்த மைண்ட் ஏன் எனக்கு அப்படி போகுதுன்னு எனக்கு தெரியல.
சிரிச்சுட்டு இல்ல இல்ல, சும்மா சர்க்காஸ்டிக்கா சொல்ல நினைச்சுக்காதீங்க, ஜென்யூனாவே பெரிய ஃபேன் நான்.
அவருக்கு என்ன இன்னும் நிறைய நாள் நல்லபடியாக உடல் சுகத்தோடு வாழணும்னு விருப்பப்படுறேன்.
ஏதாவது ஒரு விஷயங்கள் எனக்கு வந்து அவர்கிட்ட பிடிக்கும் பயங்கரமா அப்படின்னா என்ன பிடிக்கும்?
என்ன இந்த ஸ்போர்ட்ஸ் டெவலப்மெண்ட்காக ரொம்ப பண்ணிகிட்ருக்காரு. அது எல்லாமே வந்து இந்த கார் ரேஸ் ஃபார்முலா அதெல்லாம் வந்து ரொம்ப பிடிச்சது. இன்னும் வந்து நிறைய கேம்ஸ் எல்லாம் வந்து இன்னும் நிறைய டெவலப் பண்ண வேண்டியது இருக்குது. எல்லாமே வந்து கிராமத்தோடய முடிஞ்சு போயிடுது. அதெல்லாம் வந்து நிறைய பிளேயர்ஸ் எல்லாமே கிராமத்துலேயே நின்றுட்டுறாங்க, அதுக்கு மேலே வர்றதே கிடையாது. அவங்க பேசிக்காக அந்த டிஸ்ட்ரிக்ட் டிவிஷன் இது மாதிரி யூனிவர்சிட்டிஸ் அந்த லெவலில் அவங்களை கொண்டு வர்றதுக்கு என்ன வழி இருக்குன்னு பார்க்கலாம். அப்படி பார்க்கணுன்னா ஒரே லெவல் வந்து ஸ்கூல்லேருந்து தான் அவங்களை கொண்டு வரணும். ஸ்கூல் கவர்மெண்ட் ஸ்கூல்ஸில் டெவலப் பண்ணால் போதும், ஸ்போர்ட்ஸ் இன்னும் நல்லா வளரும்.
கண்டிப்பா சார், கண்டிப்பா sir.
Very happy birthday CM.
Okay, அவரோட படங்கள் ஏதாவது பிடிக்குமா? எந்த ஏதாவது பாட்டுகள் அப்படிலாம் இல்லை.
Okay okay. ஆ இல்லை பாட்டு.
But happy birthday.
Ah happy birthday CM.
Oh, CM, deputy CM தானே இருக்காரு, என்ன சிஎம்?
ah ஆமாம், டெப்டி CM, deputy CM.
இப்போ அடுத்து சிஎம் ஆயிடுவாங்க. ஸோ ஆனதுக்கு அப்புறம் விளையாட்டுத்துறை அமைச்சர் அவங்களே வச்சுக்கலாமா இல்ல?
விளையாட்டுத்துறை அமைச்சர் யானை இளம் வயதுக்காரராக இருக்கவே அவர் வைத்து கொண்டால் ரொம்ப நல்லது.
ம்,
2 பதவி ஒரு மந்திரி உண்டு. அதே நேரத்தில் அந்த பதிவும் ஒரு ஏற்படுத்தினா ரொம்ப ரொம்ப நன்றி. அதே நேரத்தை காப்பாற்றணும், காப்பாற்றணும்.
அதை காப்பாற்றணும் அப்படி சொல்லி நினைக்கிறேன்.
அந்த
2026ல உதயநிதி அண்ணனுக்கு யாரு கொஞ்சம் காம்படிஷனா இருப்பான்னு நினைக்கிறீங்க? ஆப்போசிட்ல கட்சியில?
கட்சி சார்பில் யாரும் காம்படிஷன் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
இல்ல அதர் கட்சியில யாரு காம்படிஷனா கொடுப்பா?
அரசியல் ரீதியான முறையில் பார்க்க போனாலும் அதிமுக தான் அடுத்த காம்படிஷன். அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி இருக்குமே தவிர வேறு எந்த கட்சிக்கும் போட்டி இருக்க வாய்ப்பு இல்லை.
சீமான், டிவிக்கு.
எந்த கட்சிக்கும் வாய்ப்பு இல்லை. சீமான் சரி, இப்போ வந்துக்கிற விஜய் சரி, யாருக்குமே எந்த கட்சிக்கும் வாய்ப்பு கிடையாது. அடுத்த 26 எலெக்ஷனில் திமுகவா அண்ணா திமுக திமுக தான் வெற்றி பெற முழுக்க முழுக்க நம்பிக்கை 70% கேரண்டியாக சொல்லலாம்.
ஆக்சுவலி இப்போ டிஎம்கேல ஸ்டாலினுக்கு அப்புறம் அவர் தான் அப்படிங்கிற மாதிரி எல்லாமே பேசியிருக்காங்க. ஆப்வியஸாக இப்போ டெபுட்டி சிஎம்மாவும் இருக்காங்க. ஸோ வந்து கருணாநிதி அளவுக்கு ஸ்டாலின் இல்லை அப்படிங்கிற ஒரு பேச்சு இருக்கு. அவர் அளவுக்கு இவர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான பொலிட்டீஷியனா இல்லை அப்படிங்கிற ஒரு பேச்சு. ஸோ ஆப்வியஸாக அதுக்கப்புறம் ஸ்டாலினுக்கு அப்புறம் இவர் வந்தால் அப்போ படிப்படியாக அவங்க ஃபுல்லாகவே லோ ஆகிட்டே போறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விமர்சனம் இருக்கு. ஸோ அதை எல்லாத்தையும் தாண்டி இவங்களை இன்னும் இவங்க பண்ற அரசியல் வந்து இன்னும் கொஞ்சம் தீவிரமான அரசியலா இன்னும் ரொம்ப ஸ்ட்ராங்கா முன்னெடுத்தாங்கன்னா மேபி இதை விட ரொம்ப ஸ்ட்ராங்கான பொலிட்டிஷியனா வரலாம்.
உதயநிதி வந்து விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்காரு. விளையாட்டுத்துறையில இப்போ கார் ரேஸு இதெல்லாம் நடத்திருக்காரு. விளையாட்டுத்துறையில என்ன என்ன மேம்படுத்தலாம், எப்படிலாம் பண்ணலாம்?
இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. வெறும் கார் ரேஸ் மட்டுமே விளையாட்டுத்துறையில இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இல்லை. ஸோ அதையே வந்து இங்க நிறைய பேர் வந்து அவங்களோட பர்சனல் லைஃபோட வந்து கம்பேர் பண்ணி நிறைய ட்ரோல் பண்றாங்க. ஸோ அதெல்லாத்தையும் தாண்டி இப்போ ரீசெண்டாக கூட வந்து சர்வதேச அளவில் போயிட்டு யூஎஸ்லலாம் யூகேலலாம் போயிட்டு ஜெயிச்சுட்டுலாம் வந்திருக்காங்க. ஸோ அது எல்லாத்தையுமே வந்து மக்களுக்கு வெளியில தெரியப்படுத்தலாம். இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து அவங்க ஊக்குவிச்சாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த அரசு இன்னும் 2026ல கூட வந்து வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இவங்க அதுக்கு இன்னும் நிறைய எஃபெக்ட் போடணும்னு நான் நினைக்கிறேன்.
இப்போ பரவலாக பேசப்படுது ஸ்டாலினுக்கு அப்புறம் உதயநிதி தான் சிஎம் ஆவாருன்னு. உதயநிதி சிஎம்மா வந்தால் என்னென்ன தமிழ்நாட்டில் மாற்றலாம், இதெல்லாம் பண்ணால் நல்லா இருக்கும், உதயநிதிக்கு உங்க கோரிக்கை?
ஆக்சுவலி ஆப்வியஸா டிஎம்கேல ஸ்டாலினுக்கு அப்புறம் உதயநிதி ஸ்டாலின் தான் வரப்போறாங்க அப்படிங்கிற நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ வந்து மாத்தணும் அப்படின்னா அது நிறைய எக்கச்சக்கமான விஷயங்கள் இருக்கு. ஸோ வந்து நிறைய சிஸ்டம்லயே நிறைய விஷயங்கள் மாற்ற வேண்டியிருக்கு. அது ஒன்று ஒன்றா லிஸ்ட் போட்டால் நிறைய போகும். ஸோ ஒவ்வொன்றா அவர் கவனத்துக்கு எடுத்துட்டு போயிட்டு அதை பண்ணுவாரா அப்படிங்கிறது தெரியல, எந்த அளவுக்கு அது சாத்தியப்படும்னு சொல்லிட்டு.
இதுக்கு முன்னாடி உதயநிதி அரசியல் வந்து சினிமால இருந்தாரு. உதயநிதி சினிமாலே இருந்துக்கலாமா இல்லை அரசியல் வந்து நல்லதா? சினிமால அவருக்கு உங்களுக்கு பிடிச்ச படம் ஏதாவது இருக்கா? இல்லை ஆக்டிங்லாம் எப்படி இருக்கு? உதயநிதி ஆக்டிங் எப்படி?
இல்ல, நீங்க இந்த கேள்வி கேட்கும் போது எனக்கு வந்து ஒரே ஒரு விஷயம் தான் ஞாபகம் வருது. ஒரு காமெடியில கூட வரும், அவருக்கு அரசியலையும் நடிக்க தெரியல, சினிமாவிலையும் நடிக்க தெரியல அப்படின்னு சொல்லுவாங்க. மேபி எனக்கு தெரிஞ்ச அவர் சினிமாவை குவிட் பண்ணது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம்னு நினைக்கிறேன் சார். ரசிகர்களா நிறைய பேருக்கு வந்து அது ரொம்பவே நல்லதுன்னு நினைக்கிறேன். அரசியல்ல இன்னும் ரொம்ப தீவிரமான நிறைய விஷயங்களை முன்னெடுத்தாரு அப்படின்னா maybe he will be a strong politician.
Udhayanidhi பத்தி இவ்வளவு சொன்னீங்க, அவருக்கு இன்னைக்கு பிறந்த நாள் ஒரு வாழ்த்து சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
ஆக்சுவலி அதுதான், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து அவர் இன்னும் வரக்கூடிய எதிர்காலங்கள்ல அவர் அவருடைய அரசியல் கொள்கை சித்தாந்தம் சார்ந்து நிறைய விஷயங்களை பண்ணாலே நான் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுமே சரி, திமுக அவர் வந்து இன்னும் நீண்ட நாட்கள் இருக்கணும், அவர் இந்த தமிழகத்தை ஆளணும்னு சொல்லிட்டு கண்டிப்பா கேட்பாங்க. ஸோ நான் இல்லை, அவர் அதை அதனுடைய செயல்கள் மூலமாக அவர் செஞ்சார் அப்படின்னா கண்டிப்பாக ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுமே வாழ்த்துவாங்க.